ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மொட்டை மாடிக்கு போய் காய் பறிக்க போனேங்க. காய் பறிச்சுட்டு வந்து தான் சமைக்கணும், அதனால தான். கொஞ்சம் சுண்டைக்காய், கோவக்காய், கொஞ்சம் வெண்டைக்காய், ஒரு 15 வெண்டைக்காய் இருந்துச்சு, பறிச்சுக்கிட்டேன். கத்திரிக்காய் இருந்தது, பறிச்சுக்கிட்டேன். இவ்வளோ காயெல்லாம் பறிச்சுட்டு அப்புறமா கீரை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கீரை செய்யலான்னு பார்த்தேன். மணத்தக்காளி கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அதை பறிக்க போனேன். கொஞ்சம் பூவும் பறிச்சுக்கிட்டேன். கீரை வந்து 2 நாள் மழை பெஞ்சுதுங்க, அதனால் தள தளன்னு இருந்ததுங்க கீரை. ஆசையாக இருந்தது பறிக்கும் போதே. எல்லா கீரையும் உடச்சிக்கிட்டேன். அப்படியே அது வளர்ந்து வளர்ந்து வருங்க. எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். கீரை எடுத்துகிட்டு வந்தேன். கீரையை கழுவி சுத்தம் பண்ணிட்டேன். கடாயில் எண்ணெயை 2 ஸ்பூன் ஊற்றி கடுகு போட்டு தாளிக்கிற உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சோன்னே 2 மிளகா கிள்ளி போட்டேன். கீரைக்கு எவ்வளோ வேணாலும் வெங்காயம் போடலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அதில் 2 பச்சை மிளகாவையும் போட்டேன். நல்லா வதக்கி கொடுத்தேன். நல்லா கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருந்தேங்க மணத்தக்காளி கீரை, அதையும் போட்டேன். கீரைக்கு மஞ்சள்தூள் போடணுங்க அவசியமாக. ஏன்னா அப்போ தான் கீரையோட கலர் மாறாமல் பச்சை பசேன்னு இருக்குங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். லைட்டாக தண்ணி வேணால் தெளிச்சிக்கலாம், ரொம்ப ஊற்றக்கூடாது. கீரைக்கு மூடி போடக்கூடாதுங்க. மூடி போட்டால் அது ஒரு மாதிரி கசப்பாகிடும், கருப்பாகிடும். பருப்பு கொஞ்சம் வேக வச்சு அதில் எடுத்து வச்சுருந்தேன். பருப்பு கொஞ்சம் போட்டுட்டு ஒரு மூடி தேங்காய் திருவி போட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான கீரை பொரியல் ரெடி. அடுத்தது கடாயில் வச்சேன். 2-3 ஸ்பூனு எண்ணெயை ஊற்றினேன். கடுகு போட்டேன். வெண்டைக்காய் வறுவலுங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக ஊற்றலாம், ரொம்ப ஊற்ற வேண்டியதில்லை. ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சீரகம் போட்டேன், தாளிக்கிற உளுந்து போட்டேன், நல்லா வதக்கி கொடுத்தேன். பெருங்காயம் வெண்டைக்காய்க்கு போட்டால் வெண்டைக்காய் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய் பெருங்காயம் நான் எப்பயுமே போடுவேன், போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி கொடுத்தேன். கோவக்காய் பறித்தேன் இல்லைங்க, அது வந்து ஒரு 4-5 தான் இருந்தது. அதை வந்து முதலே போட்டு வதக்கிக்கிட்டேன். ஏன்னா கோவக்காய் வேக லேட்டாகும், அதனால் ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அப்புறமா அது மேலேயே வெண்டைக்காவை போட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டேன், நல்லா வதக்கி கொடுத்தேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். ஆனால் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, ஊற்றுனா வெண்டைக்காய் கொல கொலன்னு ஆகிடும். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். நல்லா வதக்கி கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி சிம்மில் வைக்கணுங்க அடுப்பை. ஒரு 5 நிமிஷம் கழித்து தொலவி விடுங்க. வேகலைன்னா திருப்பியும் மூடி 5 நிமிஷம் கழித்து தொலவி விட்டு வறுத்து எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு வெண்டைக்காய்.
இறக்கி வச்சுட்டேன். என்கிட்ட பிஞ்சு மாங்காவாக இருந்துச்சுங்க. ரொம்ப பிஞ்சான மாங்காய். உள்ளே இருக்கிற அந்த கொட்டை லேசாக இருக்கும். அதோடையே நம்ம அரிஞ்சு போடலாம். ஏன்னா அந்த கொட்டையில் வந்து ஒரு 2 நாள் ஆனோடனே மாங்காய் புளிப்பு ஏறி அந்த துவர்ப்பெல்லாம் வந்து வேறு மாதிரி ஆகிடுங்க, நல்லாயிருக்கும். இதில் மிளகாத்தூள் போட தேவையில்ல. பச்சை மிளகா எவ்வளோனா அரிஞ்சு போடுங்க. அந்த பச்சை மிளகா வாசனை மாங்காயில் ஏறி அருமையாக இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். மாங்காய், பச்சை மிளகா, உப்பு குலுக்கி வைங்க. 2 நாளைக்கு நல்லாயிருக்கும். சௌ சௌ சாம்பார், கீரை மணத்தக்காளி கீரை பொரியல், வெண்டைக்காய் வறுவல், மாங்காய். நீ சாப்பாடு முடிஞ்சிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.